அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில வாரங்களாக சிங்கப்பூர் போன்ற சவுத் ஏஷியன் கண்ட்ரீஸில் வந்து இந்த covid கேசஸ் வருவதாக ரிப்போர்ட் ஆகிட்டுருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இதனால் நம்ம பயமோ பதட்டமோ தேவையில்லை. ஏன்னா இப்போ இந்த சிங்கப்பூரில் ரிப்போர்ட் ஆகிருக்க இந்த வேரியண்ட் வந்து கேபி டாட் டூ அப்படிங்கிற வேரியண்ட்டு. இதுவும் வந்து ஒமைக்ரானோட ஒரு சப் வேரியண்ட்டு தான். ஏற்கனவே இது இந்தியாவிலும் சில பகுதியில் இது ரிப்போர்ட் ஆகிருக்கு. இது வந்து more than ninety eight point ninety nine percent வந்து ஒரு செல்ஃப் லிமிட்டிங் கேசஸ் தான். சிங்கப்பூர்லேயும் வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட் நம்பர் ஆஃப் அட்மிஷன்ஸ் இல்லை. ஸோ இந்த சூழ்நிலையில் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பயமோ பதட்டமோ தேவையில்லை. தமிழகத்தில் வரைக்கும் நம்மள்கிட்ட இருக்க அந்த டபிள்யூஜிஎஸ் சீக்வன்சிங் பிரகாரம் இந்த J N one J N dot one point one J N dot one point one one அப்படிங்கிற வேரிய வேரியன்ஸ் வந்து நம்ம ஏற்கனவே ஒமைக்ரானோட வேரியன்ஸை நம்ம ஏற்கனவே ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம். அதனோட சப்லீனியேஜ் தான் இந்த கேபி டூ. இதுவரையும் இது வந்து ஒரு மைல்டர் இன்ஃபெக்ஷன் தான் நமக்கு கொடுத்துட்ருக்கு. சிவியர் ஃபார்ம் வந்து இதுவரையும் ரிப்போர்ட் ஆகலை. அதுவும் இல்லாமல் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் எயிட்டீன் ப்ளஸில் உள்ள முழுமை பாப்புலேஷனில் வந்து முழுமையாக நம்ம வந்து தடுப்பூசி செலுத்தியிருக்கோம். ஸோ அதனால் அப்படியே இன்ஃபெக்ஷன் வந்தாலும் அது ஒரு மைல்டர் ஃபார்மாக தான் இருக்கும், அட்மிஷன் தேவைப்படாது. ஆனால் நம்ம ப்ரிகாஷன் எடுத்துக்கணுன்னா ரெண்டு பண்ணணும். ஒன்று, பப்ளிக் பிளேஸில் போகும்போது மாஸ்க் போட்டுக்கணும். வீட்டில் வந்து எல்டர்லி பர்சன் இல்லை கோமார்பிட் உள்ளவங்களோ இல்லை ப்ரெக்னென்ட் மதர்ஸ் இருக்கவங்களோ நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வருவதற்கான வாய்ப்பும் சிவியாரிட்டி வருவதற்கான வாய்ப்பும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. ஸோ அதை தவிர்த்து இப்போதைக்குள்ள சூழ்நிலை நமக்கு எந்த பயப்படுறதற்கான எந்த அவசியமும் இல்லை. அது இல்லாமல் இப்போதைக்கு covid வந்து இது வந்து மற்ற ஃப்ளூ மாதிரி இதுவும் வந்து ஒரு காமன் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் ஆகிடுது. சொல்லப்போனால் இது வந்து நமக்கு வருஷத்தில் ஒரு ஒன் ஆர் டூ வேவ்ஸ் வந்து தொடர்ந்து வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது இதற்கான அச்சம் தேவையில்லை. போதுமான அளவுக்கு எதிர்ப்பு சக்தி நம்மகிட்ட இருக்குது. அப்படி ஏதாவது ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய கட்டமைப்பு நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அனைவருக்கும் நன்றி.